Hi, good afternoon to all. இப்போ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, எனக்கு வந்து சண்டே தான் பர்த்டே. ஆனால் முன்னாடியே எனக்கு கிஃப்ட் வந்துச்சு. இந்த கிஃப்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீரா தான். என்னோடய birthday first gift, first wishes எல்லாமே வீரா தான். வீரா யாருன்னா என்னோடய சோஷியல் மீடியா மிகப்பெரிய நண்பன். என்னை வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு பெரிய ஆளாக கொண்டு வந்துட்டுருக்க என்னுடைய வீராவுடைய கிஃப்ட். இதில் என்னோட பேபிக்கும் கிஃப்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் Veera, lots of thank you Veera. இதை தான் இப்போ நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். நம்ம ஓப்பன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க ஓப்பன் பண்ணலாம். வீரா தங்கமே thank you. அண்ணாக்கும் thank you, சிக்குக்கும் thank you. அவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் எனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணுறேன் நான், பார்ப்போம். கட் பண்ணியாச்சு, ஓப்பன் பண்ணலாம். சாரி சாரி ஆ எவ்வளோ டைட்டாக அழகாக. அங்கெல்லாம் மழை இல்லை, அதனால பார்சல் எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப அழகாக பேக்கிங்கை சூப்பராக பண்ணியிருக்கான் Veera. Thank you thank you thank you. அப்பா அப்பா அவ்வளோ ஓப்பனு பண்ணுறதுக்குள்ளே விடிஞ்சிட்டு. அப்பா அப்பா அப்பா. ஓ, இதில் சாரி சாரி சாரி, இங்கெல்லாம் நல்லா அழகாக செல்லோட்டை படிச்சிருக்காங்க. அதுதான் என்னடா இது இம்புட்டு பெரிய கஷ்டமாக போயிட்டேன்னு பார்க்குறேன். Super packing Veera, lots of thanks. நன்றி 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 என் நட்பே, நன்றி. நிறைய நிறைய உள்ள உங்க பேபிக்கு இருக்கு போல இருக்கு. இந்த பேபியை விட அந்த பேபிக்கு தான் அதிகமா இருக்கு. Happy, I'm so very happy Veera, lots of தேங்க்யூடா. இங்க பாருங்க அவங்க பேபியோட கிஃப்ட். அவங்க பேபி யாருன்னு கேட்காதீங்க, எல்லாமே நம்ம வண்டு முருகேசி தான், நம்ம வண்டு பாப்பாக்கு தான். வீரா எங்களுக்காக இது வரைக்கும் நிறைய பண்ணியிருக்கா. ஆனால் நாங்கள் தான் வீராக்கு எதுவுமே பண்ணவே இல்லை. பண்ணணும், வீராவை சிறப்பாக கவனிக்கணும். எனக்கு ரொம்ப ஆசை வீராக்கு நான் நிறைய பண்ணணும்னு. நம்ம பண்ணுறது எல்லாமே ஸ்பெஷலாக இருக்கணும். பொறுமையாக பண்ணாலும் நல்லா ஸ்பெஷலாக பண்ணணும். வாழ்க்கையில் அவன் வந்து மறக்கவே கூடாத அளவுக்கு பண்ணணும் அப்படின்னு தான் எனக்கு ரொம்ப ஆசை. இதெல்லாம் வந்து அவங்க பேபியே வந்து பிரிக்கணும். இது அவங்களுக்கு அனுப்புனது. ஸோ நம்ம பிரிக்கிறது நல்லா இருக்காது. அவங்க பேபி வந்து பிரிப்பாங்க. அப்போ ஒரு சின்ன மினி வீடியோவாக நான் போடுறேன். அவங்க பேபிக்கானது நான் வச்சுட்டேன்.
இப்போ நம்மளதை ஓப்போ ஓப்பன் பண்ணலாம். எப்பா ஒரு செல்லோ டேப்பை ஒன்றா காலி பண்ணிட்டியா சாமியோ? எம்புட்டு நேரம் ஆயிட்டுடா. இங்கே பாருங்க, போத்தீஸ்ல எடுத்திருக்கான். Don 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 Don. Veera, lots of thank you, thank you, thank you. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. மேலே பார்க்குறப்பவே நல்லா இருக்கு. எடுப்போமா, எடுப்போமா? டன், டன், டன். நான் ரொம்ப நாளாக எடுக்கணும்னு நினச்சதை எடுத்திருக்கான். இங்கே பாருங்க. ஏ very nice yeah, lots of thank you. ஆடா பாவி, என்னடா இவ்வளோ காசு கொடுத்தா எடுத்திருக்க? டேய் டேய் வீரா, என்னடா? Wow, excellent, very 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 nice, lots of thank you darling, darling, very nice. இதுதான் என்னோட பர்த்டே கிஃப்ட்டு. நான் நிஜமாக இதை தான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி என்னோட வீராவோட கிஃப்டாக நான் இதை தான் வேர் பண்ணிக்க போகிறேன் பர்த்டே அன்னைக்கு. சூப்பராக இருக்குது. லாட்ஸ் ஆஃப் thank you செல்லக்குட்டி. நான் நிறைய கடமைப்பட்டிருக்கேன்டி தங்கம் உனக்கு. Lots of thank you. Tata bye Veera, love you lots.